இப்ப தெரியும் யாரு இது.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஹார்பர்ல பாத்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை தெரண்டி வந்திருக்கு. அதை நம்ம அந்த தெரண்டியை பத்தி நம்ம இவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஒரு ஆள் நிக்காரு, நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் இந்த தெரண்டியை பத்தி. அண்ணே இங்க வாங்க அண்ணே, இது எந்த தெரச்சி?
இது butterfly.
Butterfly தெரச்சியா? ஏய், உங்களை வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க அண்ணே. நீ சொல்லுங்க, இந்த தெரச்சியை பத்தி சொல்லுங்க. இது ரேட்டு ஏன் அதிகமா போகுது இந்த தெரச்சி?
இது கேரளா டிமாண்டா போறதால.
கேரளத்துல
கேரளத்துல கொஞ்சம் ஃபேமஸ் ஆன மீன், அதனால தான் போகுது.
இந்த மீன் ஃபேமஸா கேரளாவுல?
ஆமா, இது விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க,
விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால ரேட் அதிகம்.
அதனால ரேட் அதிகம்.
இந்த தெரச்சியோட ரேட்டு
சேம் சேம், ஒரே சேம் தான், ஒரே ரேட்.
ஒரே ரேட்டு தானா?
அதாவது ஆவரேஜ் 3 கிலோ மேல வரும், வந்தாதான் விலை கிடைக்கும்.
3 கிலோ மேல வந்த விலை எடுக்க. இது மேக்சிமம் எத்தனை கிலோ வரைக்கும் வளரும் இந்த தெரச்சி?
7 கிலோ 8 கிலோ அது வரும் போகும். மேக்ஸிமம் 8 கிலோ வரும்.
அப்படி அவ்வளவுதான். இன்னைக்கு எடுத்து அவரேஜ் எத்தனை ரூபா அவ்வளவு?
ஒரு 200 ரூபா வரும் ஆவரேஜ்.
200 ரூபாயில? சரி சரி. இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் போட்ல மீன் எடை போட்டு எடுத்துருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம்.
ராஜா ராஜா
இது என்ன மீன் நீங்க எடை போட்டிருக்குது?
இது ஒலையா மீன்.
ஒலா மீன். கேரளா பூ மீன் சொல்லுவாங்களா?
கேரளத்துல பூ மீன் சொல்லுவாங்க.
பூ மீன் சொல்லுவாங்க.
பூ மீன் கேரளத்துல பூ மீன் சொல்லுவாங்க.
ஒரு மீன் எத்தனை கிலோ வெயிட் வருது?
இது ஒரு 3 கிலோ 4 கிலோ வரும்.
3 கிலோ 4 கிலோவா?
செக் பண்ணி பாருங்க.
3 கிலோ 4 கிலோ வருமா? ஒரு பெரிய மீன் வச்சு பாருங்க. ஓ எப்பாடா, நீங்க சொன்ன விட அதிகமா இருக்கண்ணே, 6 கிலோ இருக்கண்ணே.
அது 6 கிலோ இருக்கு.
நீங்க எப்படி இப்படி எல்லாமா வியாபாரம் பண்றது?
ஆவரேஜ் சொன்னேன்.
மீனுக்கு வெயிட் வர தெரியாம. என்ன மீன் எடை போட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சின்ன மீன் எடை போட்டிருக்காங்க. போட்ல மொத்தம் எத்தனை கிலோ மீன் இருக்கு? மொத்தம் 2500 ரூபாய் மீன் எடை போட்டிருக்கு.
2000 2500 கிலோ மீன்.
இதெல்லாம் மீன் நீங்க என்ன பண்ணுவீங்க எடுத்து?
மார்க்கெட்ல, கேரளா மார்க்கெட்ல.
கேரளா மார்க்கெட் அனுப்புவீங்களா? இது போட்டு எத்தனை நாள் கடல்ல இருப்பாங்க? ஒரு நாளா 2 நாளா?
இது 2 3 நாள்.
2-3 நாள் வரும். மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. கேமராமேன் கொஞ்சம் பக்கத்துல வாங்க. மீன் பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க மீன் எல்லாம். இது ஏன் பூ மீனுன்னு சொல்லுது. எங்க ஊர்ல இது ஒலையா மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலரா இருக்கு, நம்மள மாதிரி ஸ்டைலா இருக்கு இந்த மீன். அப்ப இதை பாருங்க. சரி அண்ணா, இது எவ்வளவு ரூபாய்க்கு எடுக்கிறீங்க? கிலோ எவ்வளவு ரூபா கிடைக்கும்?
150
150 ரூபால. அப்ப நீங்க இதை எவ்வளவு ரூபாயில விற்பீங்க?
180 200 ரூபாய்க்கு உள்ள
அந்த ரேஞ்சில் விற்பீங்க. அப்ப கடையில எல்லாம் 250 ரூபா அந்த ரேஞ்செல்லாம் விற்பாங்க.
அதுக்கு மேலே விற்பாங்க.
ஓகே. இவர
ராத்திரி பட்டினா போட்டாங்க.
இல்லை, அதான் நடக்கான
சாயா பாக்கி பைசா போட்டுருவாங்க. சாயா
என்னத்துல
400, 1600, 2000 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 2100, 2200 ரூபாய்.
1000 ரூபா. இனி
5000, 100, 200, 300, 400.